ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன ஃபுட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு சண்டேவா, அதனால் மார்னிங் ஸ்பெஷலாக தான் இருக்கும் ஏதாச்சும். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பூரி, சண்டேவா, அதனால் பூரி இப்படி எடுத்து இப்படி உருளைக்கிழங்கு மசாலில் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே டேஸ்ட்டாக இருக்குது. யாருக்கெல்லாம் பூரி பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். பூரி வித் உருளைக்கிழங்கு மசாலா யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த வீடியோவில் பூரி பார்த்துருப்பீங்க. யாருக்கெல்லாம் பூரி வித் உருளைக்கிழங்கு மசாலா பிடிக்கும் கமெண்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.